ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மலேரியா வரும், செகண்ட் வந்து சிக்கன் குன்யா வரும். இது ரெண்டும் வந்து ரொம்ப முக்கியமான ரெண்டு diseases. Hello everyone, this is Doctor Yogesh, senior consultant from Sri Lakshmi Hospital, Velachery. Mosquitoes இருக்கா வீட்டில்? ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன நம்ம பண்ணணும், என்ன நம்ம பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு விஷயம், மஸ்கிட்டோனால என்னென்ன நம்மளுக்கு டிசீசஸ் வருதுன்றது பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மலேரியா வரும், செகண்ட் வந்து சிக்கன் குன்யா வரும். இது ரெண்டும் வந்து ரொம்ப முக்கியமான ரெண்டு diseases, malaria and chikungunya. So malaria பார்த்தோன்னா ஃபீவர், குளிர் ஜுரம், அப்படியே நடுங்குவோம் நம்ம. திடீர்னு பார்த்தா வேர்த்து கொட்டும், திடீர்னு பார்த்தா சில டைம் தலை சுத்தல், சில டைம் பார்த்தா ஒரு அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டோட கூட்டிகிட்டு வருவாங்க, ஃபீவர், அன்கான்ஷியஸ் ஸ்டேட். ஸோ இது எல்லாமே வந்து மலேரியாவோட காமன் சிம்டம்ஸ். இதுவே சிக்கன் குன்யா எடுத்துக்கிட்டோன்னா எல்லா இடத்துலையுமே வந்து ஜாயிண்ட் பெயின் இருக்கும். ஸோ அது வந்து சின்ன ஜாயிண்ட்லேருந்து பெரிய ஜாயிண்ட் வரைக்கும் நம்மளுக்கு உடம்பு முழுக்க ஒரே செம சிவியர் பாடி பெயினோட வருவாங்க. ஸோ மஸ்கிட்டோஸை நம்ம எராடிகேட் பண்ணணுமா வேண்டாமா? நல்லா யோசிங்க. Thank you.